அதாவது சர்க்கரை வியாதி வருது அப்படின்னு சொன்னால் அது ஏன் வருது அப்படிங்கிறது யாருமே யோசிக்க மாட்டேங்கிறாங்க. சர்க்கரை வியாதி வராமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை முதலில் செய்ய வேண்டும். வந்த பிறகு, கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்பது கூடாது. அப்போது இது இந்த கொரோனா வைரஸை பொறுத்த வரைக்கும் இந்த அலைகளை நிறுத்த வேண்டிய, கடல் அலையை நிறுத்த முடியாது, அது இயற்கையினுடைய படைப்பு. அதே போல் இதையும் நிறுத்த முடியாது அப்படின்னு நாம் நினைக்க வேண்டாம். இதை நிறுத்த முடியும், நாம் நினச்சா நிறுத்த முடியும். அப்போ சமூக இடைவெளி தான் இதற்கு ஒரே தீர்வு. சமூக இடைவெளியோடு எல்லாவற்றையும் நாம் செய்வதற்கு தயாராக இருந்தால் இதை எளிதில் கடந்து விடலாம். நாம் அது இல்லை முண்டி அடிச்சுக்கிட்டு தான் இருப்போம். நான் அடிக்கடி சொல்லுவேன், அதாவது ஓர் ஆண்டுகளுக்கு திருவிழாக்கள், மத வழிபாடுகள், நண்பர்கள் கூடுவது, திருமண விழாக்களில் அதிகம் பேரை சேர்ப்பது, ஆடம்பர திருமண விழாக்கள், ஆடம்பர மத வழிபாடுகள், திரையரங்குகள், பொழுதுபோக்கு பூங்காக்கள், பொழுதுபோக்கு நிகழ்வுகளை நடத்தக்கூடிய பூங்காக்கள், சுற்றுலா தலங்கள், இவைகளெல்லாம் ஓர் ஆண்டிற்கு நீங்கள் நிறுத்தி வைத்துவிட்டு, தொழிற்சாலைகளை பொறுத்த வரைக்கும் சமூக இடைவெளியோடு தான் தொழிற்சாலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு இயந்திரம்தான் பெரும்பாலான வேலைகளை செய்கிறது, இயந்திரம்தான் பெரும்பாலான வேலையை செய்கிறது. மின்னணு சாதன நிறுவனங்களை பொறுத்த, ஐடி கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வீட்டிலிருந்து வேலை செய்ய பழகிவிட்டார்கள், அப்படி பணிக்கப்பட்டு விட்டார்கள். அப்போ எங்கே கூட்டம் கூடுதுன்னா மீன் கடைகள், காய்கறி கடைகள், துணி கடைகள், இங்கெல்லாம் கூடுகிறது. ஓர் ஆண்டுக்கு இதை நீங்கள் தவிர்த்தாலே நிச்சயமாக இந்த அலைகளை சரி செய்து விட முடியும். முன்னெச்சரிக்கையாக மக்கள் தான் இருக்க வேண்டுமே தவிர மருத்துவர்கள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நோய் வந்தால் அவர்கள் மருத்துவம் பார்ப்பார்கள், அவ்வளவுதான் செய்ய முடியுமே தவிர அறிவுரை சொல்ல முடியுமே தவிர, தன்னை அறிய தனக்குறு கேடில்லை என்று சொன்னார் திருமூலர். உங்களை அறிந்து கொண்டு, கொரோனாவை அறிந்து கொண்டு வாழ பழகி கொண்டால் எல்லா அலைகளையும் சமாளிக்கலாம். என்ன அறிவிக்கட்டிய வரை இது இன்னொரு 3-4 ஆண்டுகள் இப்படி தான் தொடர்ந்து கொண்டிருக்கும்.